Father, mother, brother, sister. Joint family. Father, mother, brother, sister, grandfather, grandmother, uncle, auntie and puzzle.
முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 11 ஆகிடும். இப்போ நான் போய் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அங்கே போய் உட்காரதுக்குள்ளே இவங்களுக்கு பசி எடுத்துடும். நான் இவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அதை செஞ்சு கொடுக்கல எத்தனை போகிறதெல்லாம் அவங்களுக்கு சாப்பிட வச்சுட்டு அப்புறம் அவங்க ரெடி பண்ணி உட்கார வைக்கிறதுக்குள்ளே டைம் 12 ஆகிடும். நிறைய
பெரிய வாழையில விரிச்சு போட்டா, பெரிய வாழையில என் சைஸு பெரிய வாழையில போட்டா, தண்ணி தெளிச்சா என்ன வகை வகையாக வைக்க போறான். நீங்க பார்க்கலாம் பாருங்க.
அதாவது ஏதோ எங்கள் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன் வாழையில போட்டு சாப்பாடு போடுறதுக்கு இட்லிகள் நான் எங்களுக்கு தான் நீங்கள் சாப்பாடு போடணும்.
நேரம் பின்ன வைக்காம சாப்பாடு
அப்போல்லாம் வந்து நம்மளுக்கு காக்கா வருது, காக்கா தூக்கின்னு போயிடும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஊட்டுவாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மிஸ்ஸுக்கு வீடியோ கால் போட்டுருவேன் சாப்பிடு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் சாப்பிடுதுங்க. அடை சுட்டது நாங்கள், ஆனால் சாப்பிட்றது அவங்களாம். இதே மாதிரி தான் நைட்டி மட்டும் எடுத்து வந்து போட்டு எங்களை பார்த்து விட்டாங்க.
உப்பு போட்டு ரெடி முதல்ல.
சாப்பாடு செய்கிறது, இட்லி கடையில் வேலை செய்கிறது, இதெல்லாம் பெரிய வேலையே கிடையாதுங்க. இவனை கலப்புறது தான் ரொம்ப பெரிய வேலை. சுஜன் சுஜன் ஹாய். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்றதை நம்ம அப்படியே ரொட்டீனாக என்ன நடக்குதுன்றது தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து ஷார்ட்ஸில் தான் பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து அப்படியே பெரிய வீடியோவாக நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பொறுமையாக சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து எங்களால் இப்போ தான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சது, வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா வந்து காலையில் நான் இட்லி இறக்குனது, டிஃபன் கொடுத்தது, இட்லி கடையில் வேலை இருந்தது, அது எல்லாமே வந்து எடுக்க முடியல. இப்போ வந்து இட்லி இறக்கிட்டு அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல போய் குழந்தைங்களை எழுப்பணும், ஸ்கூலுக்கு கிளம்பணும். அவங்கள எழுப்பும் போது நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், குழந்தைங்களை காலையில் நம்ம எப்படி சந்தோஷமாக எழுப்புறோமோ அந்த நாள் ஃபுல்லாக அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்காகவே வந்து அவங்க கூட கொஞ்ச நேரம் உருண்டு பிறண்டு விளையாடிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம எழுப்ப வேண்டியதாக இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ எழுப்பும் போது பார்த்துக்கலாமா? ஃபஸ்ட்டு இட்லி இறக்கிடலாம். சாப்பாடு செய்கிறது, இட்லி கடையில் வேலை செய்கிறது, இதெல்லாம் பெரிய வேலையே கிடையாதுங்க. இவனை கலப்புறது தான் ரொம்ப பெரிய வேலை. சுஜன் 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 வந்து காலையில் எழுந்துக்கிறதுக்கு மட்டும் தான் அழுவார். ஆனால் எழுந்துட்டான் அதுக்கப்புறம் அவனை யாராலையும் தடுக்க முடியாது. ஓகே, கரெக்டா? கரெக்டு தானே? அப்படியே சும்மா செவத்துக்கு சுண்ணாம்பு அடிச்சா மாதிரி டக்கு டக்கு.
அம்மா கீறிட்டேன்.
ஐயோ சாரிப்பா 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 சாரிப்பா. வா லைட்டாக எண்ணெய் வச்சுக்கோ வா. ம் எண்ணெயில் கை வச்சிட்டான். ஐயோ ட்ரெஸ்ஸில் கை வச்சிட்டான். இந்த மாதிரிலாம் கொடுமைலாம் பண்ணுவாங்க இவங்க. ஐயோ சிரிப்பு வேற, சிரிப்பு வேற.
அம்மா இது என்னது?
எது சுஜன், அது ஃபெவிக்விக் நீ ஊத்துனது தான். இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு என்ன படிப்ப?
எக்ஸாம்.
எக்ஸாமா முடிஞ்சிச்சு என்ன அக்கா?
இல்ல,
ஆ
எக்ஸாம் எனக்கு மட்டும் தான், அக்காக்கு இல்ல.
ஓ, இவருக்கு மட்டும் ஸ்கூலில் யாருக்கும் கிடையாது, இவருக்கு மட்டும் எக்ஸாம் இல்லை, எக்ஸாம் என்னது?
எக்ஸாம்
சரி, நம்ம லட்சுமா வந்து குளிக்க போயிட்டு இருந்தாங்க.
இப்போ small.
அவங்களுக்கு டவல் எடுத்து போய் கொடுத்துட்டு அவங்களை ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாமா?
Father, mother, brother, sister. Joint family. Father, mother, brother, sister, grandfather, grandmother, uncle, auntie and puzzle. And then after the bath, I write, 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 I write myself till I am right, right, right. And two white and fingers and two, two leg, leg, a shining nose.
Super சூப்பராக சொல்லிட்டால. சரி, நம்ம சுஜனுக்கு முடி வெட்ட போகும்போது லட்சுவோ வந்து நானும் வெட்டிக்கிட்டா அப்படின்னு ஆசைப்பட்டாங்க லைட்டாக. லட்சு அப்புறம் வந்து உன்னால் குடுமி போட்டு பூலாம் வைக்க முடியாதுன்னு சொன்னோன்னே ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா லட்சுமாவுக்கு வந்து முடி பெருசாக இருக்கணும், பூ வைக்கணும், ஜடை பின்னணும், அது வந்து பின்னாடி பூலாம் சுற்றணும், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை லட்சு ஏந்திரு, திரும்பி உட்கார். இப்போல்லாம் வந்து லட்சு பெரிய பொண்ணாயிட்டாங்க. அவங்களே வந்து முகத்தெல்லாம் கழுவிக்கிறாங்க. நான் வந்து குளிக்க வச்சுட்டு வந்துட்டா போதும், நீ போயிடுமா, நான் மூஞ்சிக்கு சோப்புலாம் போட்டு நான் வந்துடுறேன் அப்படின்வாங்க. வடை வச்சுக்கிறேன், வடை வச்சுக்கிறேன். அப்போல்லாம் வந்து நம்மளுக்கு காக்கா வருது, காக்கா தூக்கின்னு போயிடும், சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஊட்டுவாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மிஸ்ஸுக்கு வீடியோ கால் போட்டுருவேன், சாப்பிடு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் சாப்பிடுதுங்க. எப்படிலாம் மாறிடுச்சு காலம். ஐயோ, ஒரே பாசமான பொழிவான் சுஜன். டே டே போதண்டா, ஐயோ வேணாம். இப்படிதாங்க, இப்படிதான் இப்படிதான் இது மாதிரி தான் பண்ணுறது. ஆனால் அதுவும் ஒரு வித ஜாலியாக இருக்கும். சரிப்பா, ஜாலினா ஒரு தடவை தான்ப்பா, ஜோலி முடிகிற அளவுக்கு பண்ணிட்டே இருக்கக்கூடாது. சரி, அது இருக்கு. டேய் வலியுதுடா, கொஞ்ச நேரம் இருங்கடா, வலியுது. இங்கே பாரு. சரி, ஸ்கூலுக்கு போயிட்டு தூங்கும் போது என்ன பண்ணும்?
Jump பண்ணணும்,
தூக்கம் வந்தா அப்புறம் வேற என்ன பண்ணும்?
ஜம்ப் பண்ணணும்,
அப்புறம்
தூங்கணும். இன்னும் தூங்கிக்கிறாரு, தூங்கிக்கிறாரு.
தூங்கணுமா? கிளாஸ்ல மதியானம் மதியானம் தூங்கிடுறானா மிஸ், ஒரே கம்ப்ளைண்ட். இப்போ சாக்ஸை போட்டு விட்டு அவங்கள வந்து கிளப்பி அமுச்சிட போகிறோம். இவங்க போனதுக்கு அப்புறம் தான் லஞ்ச் இன்றைக்கி செய்யணும். ஏன்னா இட்லி கடையில் வேலை இருந்ததுனால நம்ம லஞ்சை வந்து மதியானமாக தான் கூப்பிட்டு போய் விட போகிறோம்.
ஆ, சாரி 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 சாரி.
லட்சுக்கு லஞ்சு மதியானம் கொடுத்தா ஜாலி. இந்தா இதுவும் சாக்ஸ். கலை காட்டு, கலை காட்டு.
அம்மா என்ன சாதம்?
சாதம்
இன்னைக்கா செஞ்சு எடுத்துன்னு வரும்போது பாரு, செம்மையாக செஞ்சு எடுத்துன்னு வருவேன்.
காளான் பிரியாணி.
காளான் பிரியாணியா? லச்சு ரொம்ப
சரி, ட்ரை சாதமா?
என்ன எனக்கு இந்த தயிர் சாதம் மட்டும் தான் செய்ய தெரியும்னு உனக்கு நினைப்பா?
பிரியாணி.
பிரியாணி ஆ correct, perfect.
பிரிஞ்சி.
But வந்து ஒயிட் பிரிஞ்சி.
பிரிஞ்சியா? ஐ, இந்த பிரிஞ்சியா?
ஐயோ இல்லை பிரிஞ்சி ரோட பார்த்துக்கணும் அவன். சரி, சாப்பாடெல்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிட்றீங்களா?
அம்மா, நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ
என்ன சாப்பிடணும்னு பிடிக்கிறோம்.
பிடிக்கலையா?
கீரை சாப்பிடணும்னு
செஞ்சிடடா, நேற்று கீரை தானடா.
கீரை நல்லா இல்லை, உப்பே போடல.
உப்பு போட்டால் கோவம் வரும், அதான் உப்பு கம்மியாக போட்டேன். ஏறு கால் மேலே நிற்கிற, கால் வலிக்குது. வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. அடுத்து வந்து அவங்களுக்கு லஞ்சு தான் டக்குன்னு ரெடி பண்ணணும். ஏன்னா 11 மணிக்கு 12 மணிக்கெலாம் அவங்களுக்கு லஞ்சுனா 11:30க்கெலாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுமா, அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணும். இது வந்து வீட்டுக்கு வந்து ரசமும் அவரைக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பாடெலாம் வடிச்சாச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் சும்மா லஞ்சுக்கு மட்டும் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து நம்மளோட ஒயிட் புலாவ் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு விசில் வந்துருச்சு. அடுத்த விசில் வந்துச்சுன்னா அது ரெடி ஆகிடும். ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ சொல்லலாம். அடுத்த வேலை என்னவோ அதை நம்ம பார்க்கலாமா? இப்போ வந்து கீழே போயிட்டு நம்ம இட்லி கடையில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வடை சுட்டுட்டு மேலே வர போகிறோம். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணி ரெண்டே விசில் தான். அது ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ரொம்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சது, வா செம்மையாக வந்திருக்கு. அதை நம்ம இப்போ கலரி விட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கட்டி விட்டுட்டு ஒட்டையாமல்
இல்லை, இன்னும் கொஞ்சம் அரிசி வேகணுமோ பாருங்க.
இல்லைங்க கரெக்டாக தாங்க இது.
ஆ,
ஏன் அரிசியாக இருக்க மாதிரி இருக்கா?
ஓ, அரிசி அப்படி இருக்கா? நூடுல்ஸ் போல இருக்குது பார்க்க. பாருங்க ரைட்டா.
என்னங்க நீங்கள் வேறு பயங்காட்டி விட்றீங்க.
இல்லை பாருங்க, எனக்கு தெரியலங்க.
ஏய் கரெக்டாக வந்துருச்சு, செம்மையாக இருக்குது. நூடுல்ஸ் மாதிரி அவ்வளோ அவ்வளோ அக்யூரேட்டாக தண்ணி வச்சு இது பண்ணி விட்ருக்கோம். செம்மையாக இருக்குது. இப்போ வந்து ஒரே நிமிஷம் டேஸ்ட் மட்டும் பண்ணிடணும், எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஐயோ ஸ்பூனை காணோம், ஸ்பூனை காணோம். விடுங்க, இதுலேயே சாப்பிட்ருவோம். டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. கொஞ்ச நேரம் டம்ப் பண்ணோம்.
அதான் நான் சொன்னேன்.
ஆனால் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. காரம்லாம் அதிகமாக இல்லை, கம்மி கரெக்டாக இருக்குது. நம்ம அடுத்த வேலையை போய் பார்க்கலாமா? அதுக்குள்ளே அது வடை சுட்டது நாங்கள், ஆனால் சாப்பிட்றது அவங்களாம். இதே மாதிரி தான் நைட்டி மட்டும் இருந்தால் போட்டு எங்களை பார்த்து விட்டாங்க.
உப்பு போட்டு ரெடி முதல்ல.
நான் உப்பு இல்லை,
ஒரு வடை கொடுத்துக்கிறாங்க, பெரிய விஷயம்.
உப்பு பிரச்சனை இல்லை, உங்கள் கூட நான் நைட்டில் இறங்கணும் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு.
ஆ
சரி,
என்ன பண்ற நீ ஃபேமஸ் ஆகி வீடியோவில் இருக்கிற, எங்களை பார்த்தா ஒன்றுமே பண்ண.
ஐயோ இப்போ எல்லாரும் ஃபோன் பண்ணுறவங்களா நாத்தனார் இல்லையா நாத்தனார் இல்லையான்னு உங்களை தான் கேட்குறாங்க.
என்ன கேட்கும் போது கவி இல்லையா கவி இல்லையா சுஜன் இல்லையா லட்சம் இல்லையான்னு கேட்குறாங்க. பேசிட்டு வச்சிடுறாங்க. நம்ம என்ன பண்றது?
இப்போ வந்து நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அக்காவை கூட்ட நாங்கள் அங்கே போக போகிறோம். அதே மாதிரி வீடியோவில் பண்ணுறது மட்டும்தான் நான், மற்றதெல்லாம் இவங்களும் இவங்க பையனும் தான் வந்து பார்சல்லாம் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து எங்களை கேட்டு ஃபோன் பண்ணி அதை நாங்கள் எடுக்கலைன்னா ரொம்ப வருத்தப்படுறீங்க. அது வந்து வேறு வழி இல்லை எங்களுக்கு. இப்போ வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 11 ஆகிடும். இப்போ நான் போய் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அங்கே போய் உட்காரதுக்குள்ளே இவங்களுக்கு பசி எடுத்துடும். நான் இவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அதை செஞ்சு கொடுக்கல எத்தனை போகிறதெல்லாம் அவங்களுக்கு சாப்பிட வச்சுட்டு அப்புறம் அவங்களை ரெடி பண்ணி உட்கார வைக்கிறதுக்குள்ளே டைம் 12 ஆகிடும். நிறைய
பெரிய வாழையில விரிச்சு போட்டா, பெரிய வாழையில என் சைஸு பெரிய வாழையில போட்டா தண்ணி தெளிச்சா என்ன வகை வகையாக வைக்க போறான். நீ பார்க்கலாம் பாருங்க.
அதாவது ஏதோ எங்கள் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன் வாழையில போட்டு சாப்பாடு போடுறதுக்கு இட்லிகள் நான் எங்களுக்கு தான் நீங்கள் சாப்பாடு போடணும்.
நேரம் பின்ன சாப்பாடு போடுறது என்னமோ சொல்லிங்கிற தயிர் சோறு லெமன் சோறு தந்துட்டு பெரிய சோறு போடுறதான்.
இங்கே பாருங்க, இன்னைக்கு கூட பிரிஞ்சி புலாவ் புலாவ்.
ஆ ஆ புலா நல்லா புலா, என்ன புலா எந்த புலா தெரியலையா, தமிழ் புலரா?
அது வந்து மெசேஜ் வந்து நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்கீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க என்ன ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டீங்கன்ட்டு. இந்த 12 மணிக்கு தான் நாங்கள் அங்கே போய் அந்த ஃபோனே எடுக்க முடியும். அதனால தான் டிலே ஆகிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் நேற்று பண்ணவங்கெல்லாம் வேறு ரிப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு வந்து டைம் ஆகிடுது. உங்களுக்கு வந்து கரெக்டான டைமில் மெசேஜ் பண்ண முடியல. ஆனால் எப்படியா இருந்தாலும் நாங்கள் பண்ணிவிடுவோம். ஆள் இல்லாதனால கொஞ்சம் லேட் ஆகுது, அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க,
சீக்கிரம் ஆள் கிடச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பண்ணுமோ நாங்கள் பண்ணுறோம். ஓகேவா?
பண்ணிடுவாங்க. சரி ஓகே, கிளம்பலாமா?
ஆள் கிடைக்கல, கிளம்பலாம் கிளம்பலாம்.
வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட போகிறோம், பசிக்குது. இதுக்கு மேலே டைம் தாங்காது வயிறு.
இதுதாப்பா வெயில் நல்லா
சாப்பிட்லாம், உட்காருங்க, எத்தனை வந்துடுறேன்.
எல்லாம் கமாண்ட கேட்குறாங்க, இட்லியே இட்லி இட்லி இட்லின்னு கேட்டுங்கிறாங்க. எனக்கே ஒரு பூ பொங்கல் ஒரு சப்பாத்தி உண்டா வீட்டில்?
அதெல்லாம் அவங்க கேட்குறாங்களா இல்லை நீங்கள் கேட்குறீங்களா?
எப்போ கமாண்ட கேட்குறாங்க. எல்லாம் என்ன இப்ப பார்த்தாலும் இட்லி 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 இட்லியான்ட்டு ஒரு தோசை ஒரு ஊத்தாப்பம் ஒரு பூரி ஒரு பொங்கல்.
சரிங்க வாங்க.
என்ன
எது செஞ்சாலும் உங்களை வச்சு தான் நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட்.
ஏன்னா அது டெஸ்டிங் பண்ணாதான் கரெக்டாக சாப்பிடலாமா கொடுக்கலாமா கொடுக்க வேணான்றது.
சாச்சா நீங்கள் தான் கரெக்டாக சொல்லுங்கள், மனசு நோகாதபடி.
ஆடேங்கப்பா புலா ஏண்டா.
நல்லா இல்லைனா கூட அக்காண்ட ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது.
ம் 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 டம் கட்டு.
நல்லதா? அரிசி வெந்திருக்கா? லைட்டாக எனக்கு வேகாத மாதிரி இருந்துச்சு,
அது சாப்பாடு மட்டும் ஆகி பிடிக்கணும். ஆ மூடி வச்சுரு.
லைட்டாக சூடு பண்ணிட்டு.
நான் அவரைக்காய் வெந்துச்சா கவியா?
அவரைக்காயெல்லாம் வெந்துச்சு.
சரி, சாமான் வர வேலை தொலைக்கணும்.
அவரைக்காய் வந்து செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு வர சாப்பாடு கட்டி வச்சுட்டு அதுக்கு அடுத்து நம்ம சாமான்லாம் இப்போ இட்லி கடை முடிஞ்சிச்சு, அது எல்லாத்தையும் சாமான்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டி வச்ச லஞ்சை எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு போய் லஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ் போயிட்டு அங்கே வந்து இட்லி என்ன நைட்டு கேட்குறாங்க அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டரெல்லாம் நம்ம மறுபடியும் எடுத்து பார்க்கணும். யார் யார் பே பண்ணியிருக்காங்க, யார் யார் ஆர்டர் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்.
பார்சல் மட்டும் வரலன்னு மட்டும் நினைக்காதீங்க.
நம்ம வேலை
நாங்களாம் ரெடியாக பேக்கிங்லாம் பண்ணிட்டோம். அவங்க டெலிவரி பண்ணுறவங்க மட்டும் வரது லேட் ஆகுன்றாங்க.
2 நாளைக்கு ஒரு முறை வர்றதுனால எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான்.
2 நாள் இல்லை 3 நாள் வேணா வராமலாம் போகுது. ஒரு 3 நாள் எங்களுக்கு டைம் கொடுங்க.
உங்களுக்கு கரெக்டாக வீட்டாண்ட வந்து சேர்ந்துடும்.
அதே மாதிரி ஆள் பலம் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகேங்களா?
அதுவும் வந்து இந்த சரௌண்டிங்கில் யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணலாம்.
திருவண்ணூர்லேருந்து இந்த பாக்கம் கசுவா அது வரைக்கும்ன்றா யாருன்னா வாங்க வாங்க. அவ்வளோதான்.
சரி, ஓகே, போகலாமா?
பாய்.
பாய்.